நாளைக்கு தமிழக அரசியலில் ஒரு மிக முக்கியமான நாள், முருக பக்தர்கள் மாநாடு. முருக பக்தர்கள் கிட்டத்தட்ட பல லட்சம் முருக பக்தர்கள் அங்கு மாநாட்டில் வர இருக்கிறாங்க. இந்த கோயில், சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் வந்து மாநில அரசாங்கத்தின் கீழே இருக்கிறது. பல கோயில்கள் வந்து ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் கூட அதை முறைப்படுத்த வேண்டியது, சட்டம் ஒழுங்கை முறைப்படுத்துவது அந்த மாநில அரசாங்கத்தினுடைய கடமை, மாநில அரசாங்கத்தினுடைய வேலை அது. இந்த மாநில அரசாங்கம் முறையாக செய்ய வேண்டும். பக்தர்களுக்கு வசதிகள் செய்யணும். நாம் அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் பக்தர்களுக்கு வசதி செய்து கொடுங்கள், இல்லை என்றால் கோயில்களை விட்டு வெளியேறுங்கள். நாளைக்கு முருக பக்தர்களுடைய மாநாட்டினுடைய ஒரு மிக முக்கிய சாராம்சமே, நீங்கள் கோயில்களை பக்தர்களிடம் ஒப்படைங்கள். அரசாங்கத்திற்கு கோயில் என்ன வேலை? உங்களுக்கு வந்து சரியான பக்தர்களுக்கு வசதி செய்து தர முடியவில்லை, பக்தர்களுக்கு சரியான உணவு அல்லது சரியான அடிப்படை கட்டமைப்பு செய்து தொடங்க அரசாங்கம் கோயில்களை விட்டு வெளியேறுங்கள் என்பதுதான் நாம் தொடர்ந்து அனைவரும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம்.